இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 2 குறிப்பேடு 15ஆம் அதிகாரம் 2ஆம் திருவசனம். நீங்கள் ஆண்டவரை நாடினால் கண்டடைவீர்கள், நீங்கள் அவரை புறக்கணித்தால் அவரால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் மன நிம்மதியோடு இருக்கின்றீர்களா? இயேசுவோடு வாழும்போது சந்தேகமே இல்லாமல் நீங்கள் கட்டாயம் சந்தோஷமாய்தான் இருக்க வேண்டும். அவர்தான் உங்களை மறவாமல் வலது கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றாரே, அதை நினைத்து மகிழுங்கள், துதியுங்கள். அது எவ்வளவு பெரிய சந்தோஷம்! காசு கொடுத்து வாங்க முடியுமா? இன்றைய வசனம் கூட நாம் இயேசுவை தேடுவதன் முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்துரைக்கின்றது. நம்மை எப்போது விழுங்கலாம் என்று பிசாசானவன் வகை தேடிக் கொண்டிருக்கின்றான். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. ஜெபத்தையும் ஜெபமாலையையும் ஆண்டவரை தேடுவதையும் அன்னை மரியை தேடுவதையும் விட்டுவிடக்கூடாது. நீங்கள் ஜெபிக்காவிட்டால் தேவ பாதுகாப்பை இழந்து விடுவீர்கள். உங்கள் குடும்பம் இழந்துவிடும். உங்கள் பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் இழந்து விடுவார்கள். அந்த நிலை நமக்கும் நம் குடும்பத்திற்கும் வேண்டாம். அந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களை அழித்து போட்டுவிடுவான் சத்துரு. காட்டில் எருமைகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருக்கும். அப்போது சிங்கமாகவே இருந்தாலும் அருகில் செல்லாது. அத்தனை எருமை கூட்டமும் சேர்ந்து தன்னை கொன்றுவிடும் என்று சிங்கத்திற்கு தெரியும். அமைதியாய் காத்திருக்கும். ஏதாவது ஒரு எருமை தனியாக வருமா, கூட்டத்தை விட்டு விலகுமா என்று பார்த்து கொண்டே இருக்கும். அது நடந்தவுடன் பாய்ந்து கொன்றுவிடும். ஆகவே பிசாசின் தந்திரங்களில் இருந்து உங்கள் ஆத்துமாவை, உங்கள் குடும்பத்தார் ஆத்துமாவை காத்துக்கொள்ள, நண்பர்களை காத்துக்கொள்ள எப்போதும் இயேசுவை விட்டு இணை பிரியாமல் இருக்க வேண்டும். இந்த வசனத்தை கேளுங்களேன். நீங்கள் ஆண்டவரை நாடினால் கண்டடைவீர்கள், நீங்கள் அவரை புறக்கணித்தால் அவரால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். ஆம், ஆண்டவரை தேடாமல் நீங்கள் வாழும் வாழ்வு அவர் உங்களை புறக்கணிக்கும்படி செய்துவிடும்.
நீங்களும் உங்கள் குடும்பம், பிள்ளைகள், உற்றார், உறவினர்கள், வேலை, உங்களுக்கு உண்டான யாவும் தேவனின் பாதுகாப்பு இரத்த கோட்டையில் இருந்து வெளியே தள்ளப்பட்டுவிடும். இந்த நிலையை தனக்கு சாதகமாக பிசாசானவன் பயன்படுத்திக் கொள்வான். கெட்ட பழக்கங்கள், ஒழுங்கில்லாத உறவு, அநியாய வட்டிக்கு வாங்குவது, கூத்து, கும்மாளம், பார்ட்டி என்று சுற்றுவது, அணியும் ஆடையில் கவனமில்லாத நிலை, மாடர்ன் லைஃப் என்ற பெயரால் தவறு என்று தெரிந்தும் அதை மீண்டும் மீண்டும் நம்மை செய்ய வைத்து பாவத்தில் தள்ளிவிடுவான் சத்துரு. உறவுகளில் விரிசல் வரும், அதை ஏற்படுத்துவான். தனிமை உணர்வை கொண்டு வந்து டிப்ரெஷன், தன்னையே தான் காயப்படுத்திக் கொள்வது, தன் உயிரை மாய்த்துக் கொள்வது, தற்கொலை செய்து கொள்வது என்ற நிலைமைக்கு கூட சிலர் போய்விடுகின்றார்கள். எனவே நன்கு புரிந்து கொண்டீர்களா? உங்களைத்தான் கேட்கின்றேன். என்னத்தான் வேலை இருந்தாலும் தவறாமல் இயேசுவை நாட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். தனி ஜெபம், குடும்ப ஜெபம், ஆராதனைக்கு திருப்பலிக்கு தவறாமல் செல்வது, ஜெபமாலை செய்வது, துதித்து வாய்த்திறந்து திருப்பலியின் போது பாடுவது, குழந்தைகள், கணவர், மனைவி, மற்றவர்கள் வெளியில் செல்லும்போது, ஒரு வேலையை துவங்கும்போது ஜெபித்து சிலுவை அடையாளம் வரைந்து துவங்குவது, செல்வது. இப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் எந்த தீங்கும் உங்களை மேற்கொள்ளாது. ஜெபிக்கலாமா? இயேசுவே, அன்றாடம் உம்மை நாடி கண்டடைய துணை செய்யும். இந்த உலக மாய ஈர்ப்புகளால் உம்மை நாங்கள் புறக்கணிக்காமல் ஜெப வாழ்க்கையில் தரித்து இருக்க எங்களுக்கு அருள்தாரும். எங்களை பாதுகாத்து கொள்ள உம்மையே நாடி தேடுகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.